நம பார்வதீபதயே அரகர மகாதேவா. அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாத அனந்த கோடி நமஸ்காரம். எல்லாம் இல்ல பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு வேகமா கிடைக்கணும். என்ன பெருமாள்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னா, கடன் அடையணும். எனக்கு வீடுல ஃபுல்லா கஷ்டம் சார், எங்க வீட்டுல சூனியம் வச்ச மாதிரியே இருக்கு, எப்ப பாரு சண்டை, என் பிரச்சனைகள்லாம் தீரணும், எங்க குழந்தைக்கு கல்யாணம் ஆகல, நான் என்ன பண்ணணும் சுவாமி அப்படின்னா, சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் தாயார் என்ன பண்ணா தெரியுமா? அம்பாள் சுவாமிக்கு மாலை சாத்தினான். அப்பா தொடுத்து கொண்டு கொடுப்பார், பூவை பறிச்சுன்னு வருவார், இவ பூ தொடுப்பா. எப்படி தொடுத்தாள் தெரியுமா ஆண்டாள்? சுவாமியுடைய நாமதேயத்தை சொல்லியே தொடுத்தாளாம். அந்த சூடி கொடுத்த சுடர்கொடி சுவாமிகிட்ட போய் சேர்ந்தான். இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு கல்யாண பாக்கியம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொண்ணு கம்மியா இருக்கா, பசங்க நிறைய இருக்கா. அந்த காலத்துல சொல்லுவா, முதல் முதல்ல பிறக்கிறது பொண்ணா மகாலட்சுமியா பிறக்கணும்பா. அப்படிதான் பிரார்த்தனை பண்ணி பொண்ணு நிறைய இருந்தது. இப்ப எல்லாருக்கும் ஏகபுத்திரன், லௌகீகம் கலியுகம் மாறி சென்று விட்டது. ஆனா இதனால கல்யாண பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா எல்லாரும் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு துளசி மாலையா வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு நாலு முழம் துளசி வாங்கிட்டு பெருமாள் கோவில்ல பெருமாளுடைய கழுத்துல சாத்த சொல்லுங்க. அவர் சாத்துவர் குரு. கண்டிப்பா சொல்லுங்க பட்டாச்சாரிட்ட, சுவாமி கழுத்துல போடுங்கன்னு சொல்லுங்க. அவர் தூக்கி காலில் போட்டு போட போடார், கழுத்துல போடுங்க மாமான்னு சொல்லுங்க. நீங்க போட்டேன்னா சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, எனக்கு சட்டு கல்யாண பாக்கியத்தை குர்ரா பெருமாளேன்னு கேளுங்க. இதெல்லாம் ஈஸியான வழி சார் கல்யாணம் பண்றதுக்கு. யாரும் செய்ய மாட்டேங்கிறான். இன்னைக்கு ஒரு வாரம் இந்த வாரம் இந்த ஜோசியத்தை போறா, அடுத்த வாரம் அந்த ஜோசியத்தை போறா, அதுக்கு அடுத்த வாரம் இன்னொரு ஜோசியத்தை போறா. இப்படி ஜாதகத்தை எடுத்துன்னு போய் கன்ஃபியூஸ் ஆகி அதுக்கு என்ன தீர்வுன்னே தெரியாம எங்கேயோ போய் நிறைய செலவு பண்றான். அதெல்லாம் வேண்டாம். அந்த குழந்தையே யாரு கல்யாண பாக்கியம் உள்ளவளோ அந்த பெண் அந்த பையன் அவாதான் போகணும். அவளுக்கு கல்யாணம் வேணும்னா கண்டிப்பா ஒரே ஒரு வாட்டி போய் பார்க்க சொல்லுங்க பெருமாளை. பதினோரு சனிக்கிழமை, நல்லா தெரிஞ்சுங்கோ, பதினோரு சனிக்கிழமை துளசி மாலை வாங்கி சாத்தணும் பெருமாளுக்கு. பெருமாளுக்கு மட்டும் போதும்.
அந்த பெருமாளுக்கு பதினோரு வாரம் சனிக்கிழமையில துளசி மாலை வாங்கி உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க பெருமாள்கிட்ட. பெருமாள் எப்படி கொடுப்பார் தெரியுமா? அழகான ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்பார் பெருமாள். கள்ளழகர் மாதிரி நமக்கே வந்து பக்கத்துல மாமாவா நின்னு கல்யாணம் பண்ணி கொடுப்பான் பெருமாள். இது உறுதி, பயப்படாம பண்ணுங்க. லட்ச லட்சமா சம்பாதிக்கிறோம். சனிக்கிழமை ஒரே ஒரு மாலை துளசி மாலை சுவாமிக்கு, பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி சனிக்கிழமையில காலையிலயோ சாயந்தரமோ போய் அர்ச்சனை பண்ணுங்க. பதினோரு வாரம் பெருமாளை பதினோரு பிரதட்சணம் பண்ணணும். அதுக்கப்புறம் அர்ச்சனை முடிஞ்ச உடனே பண்ணிட்டு வந்தேன்னா கண்டிப்பா எம்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். யார் உங்களுக்கு உதவி பண்ணுவார் தெரியுமா? கருடாழ்வார் மாதிரி ஒருத்தர் வருவார், ஆஞ்சநேயர் மாதிரி ஒருத்தர் வருவான். மாமா எங்க ஆத்துல பையன் இருக்கான், வாங்க உங்க பொண்ணு கொடுங்க, இந்த பையன் நல்லா இருப்பான். யாரோ ஒருத்தர் கோவில்ல இருந்தே ஆரம்பிப்பான் இந்த ஜாதகத்தை. சார் நல்ல ராகு கேது காலத்தர் கால சர்ப்ப தோஷ ஜாதகமா இருந்தாலும் சரி, ஒரே அடி எம்பெருமான். சீனிவாச பெருமாள் யாரு? கல்யாண கோலம் கொண்டவர். சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே. இன்னொரு ஒரு கல்யாணம் இருக்கு. இது நம்ம அது குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகல மாலை போடுறோம். சார் எனக்கு அறுபதாம் கல்யாணம் ஆகணும், நான் எங்காத்து மாமிக்கு இரண்டாவது திருமங்கல்ய தாரணம் பண்ணணும். சுவாமி எனக்கு எழுபது ஆகணும். சுவாமி நான் எண்பது வயசுல எங்காத்து மாமிக்கு மூணாவது மாங்கல்ய பாக்கியத்தை நான் கொடுக்க வேண்டும். அதுக்கே தான் இருக்கா மருந்து. எல்லாம் எம்பெருமான் தான், சீனிவாசன் தான். நீங்களும் துளசி மாலை வாங்கி போடுங்க. சார் இந்த வயசுல கல்யாணம் பண்ணிட்டோம்னா அறுபது எழுபது எண்பது பார்த்துட்டு தான் சார் போகணும். பூலோகம் கிடைக்காது சார். இனிமே பூலோகத்துல எம்பெருமான அழகை பார்க்க முடியாது. அப்புறம் போயிட்டா பூலோகத்துல வந்து பெருமாளை தரிசனம் பண்ண முடியாது. காலில இந்த பாதத்துல இந்த சிரசு வரைக்கும் பார்த்தேன்னா அப்படி ஒரு அழகு பெருமாள். அவன் நகை போட்டுண்டான அழகு, நகை போடாம இருந்தாலும் ஏகாந்த சேவை, அப்படி ஒரு அழகு. பெருமாளுடைய அழகு மாதிரி எங்கேயுமே கிடையாது. ஆன்மீக செல்வந்தர்களே, நம்ம எல்லாம் பெருமாளை பிரார்த்தனை பண்ணணும். அறுபது வயசானவா எழுபது வயசானவாலாம் வயசாயிட்டேன்னு தயவு செய்து சொல்லாதீங்கோ. பெருமாள் நம்மளோட இருக்கார். இப்போ விட நீங்க ஏதான வேலை செய்வேன், நிறைய நம்மளால நடந்து போக முடியும் கோவிலுக்கு. ஆத்துல எழுபது வயசான பயப்படாதீங்க, சுகர் இருக்குது எதுவும் பயப்படாதீங்க. பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி போடணும் சனிக்கிழமை அன்னைக்கு. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டேன்.
ஆஸ்பத்திரியே உங்களுக்கு வராது. எண்பது வயசு வரைக்கும் உங்க ஆத்து மாமி அவளும் நல்ல திடகாத்திரமா இருந்து கொள்ளுப்பேரனோட கனகாபிஷேகம் பண்ணிப்பேன், இது உறுதி. பெருமாளுக்கு துளசி மாலை சனிக்கிழமை வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணணும். சுவாமிகிட்ட நம்ம பேரை சொல்லணும். அர்ச்சனையோட பலன் என்ன? நம்ம பேரை அவர்கிட்ட சொன்னா புரிஞ்சு அவர். சுவாமி பேர்ல பண்ணுங்கன்னு யாரும் சொல்லாதீங்க. நம்ம பேரு தம்பதிகளை சொல்லுங்க. அவர்கிட்ட சொல்லணும், பட்டாச்சார்ட்ட எனக்கு அறுபது நடக்கணும், எழுபது நடக்கணும், எண்பது நடக்கணும் பெருமாள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. பெருமாள் அவ்வளவு சந்தோஷப்படுவாராம். ஆஹா எண்பது படிக்கணும் ஆசைப்படுறானே அப்படின்னு சுவாமி கண்டிப்பா அனுகிரகம் பண்ணுவார். அதனால அவர் வந்து மாலை பிரியர், துளசி மாலை பிரியர் பெருமாள். அதனால குழந்தைகளே, சார் எனக்கு கடன் தீரல, வீடு கட்டணும், நீங்களும் மாலையை வாங்கி போடுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் கழுத்துல மாலை நிக்கணும் சார். அப்படி ஒரு அழகு சார். மாலையை போட்டு நடந்து வந்தாருன்னு வச்சுங்களேன், ஆனந்தமா மாப்பிள்ளை மாதிரி வருவார். அதனால இந்த பெருமாளை நம்பாத்து மாப்பிள்ளையா பாவனை பண்ணுங்க. கள்ளழகர் மாதிரி மாமா மாதிரி வந்து கையில தீர்த்த விடுவார் கன்னிகாதானத்துக்கு, இது உறுதி. அதனால எல்லாரும் துளசி மாலையை வாங்கி பெருமாளுக்கு சனிக்கிழமை சாத்தி பதினோரு அர்ச்சனை பண்ணி பதினோரு பிரதட்சணம் பதினோரு வாரம் செஞ்சேன்னா பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஆன்மீக நம்ம எல்லோரும் இதை செய்து நல்வாழ் பெறுமாறு கிடைக்கும். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.